Kitchen Killadigal.
So இன்னைக்கு நம்ம நேயர்களுக்காக என்ன சமைக்க போறீங்க?
இன்னைக்கு வந்து நம்ம செட்டிநாடு ஸ்டைலில் ஒரு கெட்டி குழம்பு வைக்க போகிறோம்.
குழம்பு, அது என்ன கெட்டி குழம்பு? கெட்டி சட்னி சொல்லுவாங்க.
கெட்டி குழம்பு அதாவது நம்ம புளிக்குழம்பு லைக் காரக்குழம்புலாம் சாப்பிடுவோம்ல, இது வந்து செட்டிநாடு ஸ்டைலில் இருக்கும். செட்டிநாடு ஸ்டைலில் வந்து கெட்டியான ஒரு குழம்பு வைப்பாங்க. இது வந்து ரைஸ்க்கு நல்லா இருக்கும், இட்லி தோசைக்கு கூட நல்லா இருக்கும்.
ஓகே, ஸோ செட்டிநாடு கெட்டி குழம்பு செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன?
வேர்க்கடலை, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, சோம்பு, பட்டை, பிரியாணி இலை, ஏலக்காய், கிராம்பு, கசகசா, வெந்தயம், உப்பு, மஞ்சள் தூள், முந்திரி, எண்ணெய், மிளகாய் தூள், தேங்காய் துருவல், பூண்டு.
ஸோ தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து ரெடியாக இருக்குது. ஸோ இதில் அரைக்க வதக்க அந்த மாதிரி ஏதாவது இருக்கா, இல்லை டைரெக்டாக குக்கிங் பண்ணலாம்?
இப்போ நம்ம வந்து வதக்கிட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம குக்கிங் பண்ண போகிறோம்.
ஓ
நார்மலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எல்லா குழம்பும் ரைஸோட சாப்பிடும்போது ஒன்று காரக்குழம்பு டேஸ்ட்ல வரும், இல்லைன்னா குருமா டேஸ்ட்ல வரும். இதை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நம்ம இதில் யூஸ் பண்ண போகிறோம்.
ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் என்னெல்லாம் போட்டு அரைக்க போகிறோம்?
ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இதை மசாலாக்குள்ள பொருட்கள் மட்டும் வறுத்துக்கலாம். பிளைனாக வெறும் வானலியிலே வறுத்துக்கலாம். ஒரு பாதி பிரியாணியில் ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு கிராம்பு, இவ்வளோதான். வேற எதுவும் நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சும்மா லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் அரைக்க போகிறோம். அரைக்கிறதோட சேர்க்கறதுக்கு
என்ன போட்டு அரைக்க போகிறோம்?
இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு நம்ம மற்ற எல்லாத்தையும் எண்ணெய் விட்டு வதக்க போகிறோம்.
ஓகே, அதுதான் எல்லாமே அரைக்க போகிறோமா?
எல்லாமே அரைக்க போகிறோம். இது கூட வந்து கொஞ்சமாக கசகசா, ஒரு அரை டீஸ்பூன் அளவு கசகசா, அரை டீஸ்பூன் அளவு சோம்பு. இது வந்து மசாலாக்கு. இதில் இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம வறுத்து தான் அரைக்க போகிறோம். இதை வந்து கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட்டாக அரைக்க போகிறோம். இப்போ இது வந்து கலர் மாறி இருக்கு, நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம்.
ஓகே, ஸோ வெறும் சட்டியில் கசகசா, சோம்பு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாமே ஒன்று ஒன்றா போட்டுட்டு அதை எடுத்து வச்சாச்சு.
எடுத்து வச்சிருக்கிறோம். இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். இது வந்து ட்ரையாக தான் ரோஸ்ட் பண்ணணும், அப்போ தான் பவுட்ரு மாதிரி ஆகும்.
ம்
நீங்கள் வந்து எண்ணெய் விட்டுருந்தீங்கன்னா அது பவுட்ரு ஆகாது.
ம் ம்
இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
ம் என்னென்ன?
நார்மலாக எண்ணெய் நம்ம யூஸ் பண்ணுறோமோ அதே எண்ணெய்.
இல்லை செட்டிநாடு ஸ்பெஷல்னும் போது அதுக்காக நல்லெண்ணெய் அந்த மாதிரி ஏதாவது கடலெண்ணெய்?
இல்லை, இதில் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்
செட்டிநாடு ஸ்பெஷல்ன்றதுனால நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லாயிருக்கும்.
அப்படி இல்லைன்ற பட்சத்தில் நம்ம அவங்க அவங்க என்னென்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறாங்களோ அது கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
நார்மலாக எண்ணெய் யூஸ் பண்ணுறோமோ யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா, இல்லை ரொம்பலாம் சூடாக வேண்டாம், லைட்டாக சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக வெந்தயம், ஒரு சூடில் இருக்கிறதுனால நம்ம போட்டுறோம்.
ஏன்னா ஆல்ரெடி சட்டி சூடில் இருக்குது. ஸோ இப்போ தான்
இது லைட்டாக பொரிஞ்சு வரும்போது நம்ம அதை சேர்த்துக்கலாம்.
ஸோ நல்லெண்ணெயில் இதை செஞ்சும்போது இன்னும் உங்களுக்கு அந்த செட்டிநாடினுடைய ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். இல்லை நல்லெண்ணெய் இல்லைன்னும் போது டக்குன்னு ஆனால் செய்யணும்னு ஆசைப்பட்டுட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ ரீஃபைண்ட் ஆயிலோ இதில் வேணாம்.
என்ன அதிலே செஞ்சிடலாம். ஆம், இப்போ வந்து நம்ம வெங்காயம் தக்காளி கூட இதில் நம்ம அரைச்சி தான் சேர்க்க போகிறோம்.
ஓ,
வதக்கிட்டு அரைச்சி தான் சேர்க்க போகிறோம். எல்லாமே வதக்கணும். வதக்கிட்டு அதுக்கப்புறமா அரைக்க போகிறோம். இது கூடவே கொஞ்சமாக வேர்க்கடலை, ஆம் வறுத்த கடலை இதோடய சேர்த்து, ஏன்னா இது தண்ணி மாதிரி தான், நம்ம தண்ணி விட்டு பேஸ்ட் மாதிரி தான் அரைக்க போகிறோம்.
எண்ணெய் இல்லையா? ஓ,
அதனால எல்லாமே ஒன்றா சேர்த்துடலாம். இது போட்டுட்டு நம்ம ஏற்கனவே வறுத்த கடலை தான், அதனால லைட்டாக சூடானதுக்கு அப்புறமா நம்ம எண்ணெய் வெங்காயம் சேர்த்துடலாம்.
ம் வெங்காயம் பெரிய வெங்காயமா சின்ன வெங்காயமா?
பெரிய வெங்காயம் நம்ம எடுத்துருக்குறோம்.
ம்
சின்ன வெங்காயம் கூட நம்ம எடுத்துக்கலாம். இது அரைக்கிறதுன்றதுனால முழுசா கூட வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சிக்கலாம்.
வெங்காயத்துக்கு அடுத்து
தக்காளி வந்து நல்லா சாஃப்ட் ஆகுற அளவுக்கு வதக்கணும்.
ம்
இது கொஞ்சம் டைம் எடுக்கும் வதக்குறதுக்கு, ஒரு 5ல இருந்து 10 நிமிஷம் ஆகும்.
ஓகே, இப்போ நம்ம எவ்வளோ தக்காளி எவ்வளோ வெங்காயம்?
2 பெரிய சைஸ் வெங்காயம், 3 பெரிய சைஸ் தக்காளி.
ஓகே,
எக்ஸ்ட்ரா தக்காளி, தக்காளி கொஞ்சம் கூடுதலா, புளிப்பு ஃப்ளேவருக்கு.
தக்காளி கொஞ்சம் கூடுதலா இந்த புளிப்பு ஃப்ளேவருக்கு.
நம்ம இதுல வந்து புளி சேர்க்கல, அதனால புளிப்பு ஃப்ளேவருக்கு தக்காளி தான் எடுத்துக்கிறோம்.
ஓ ஓகே,
இது நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கணும். நல்லா கொஞ்சம் சாஃப்ட் ஆகுற அளவுக்கு. இது மாதிரி வதக்கும் போது அழுத்தி விட்டீங்கன்னா சீக்கிரமா வதங்கிரும்.
இதில் வேற ஏதாவது போட்டு அரைக்கணுமா?
இது தேங்காய், தேங்காய் கொஞ்சமா முந்திரி இதுல போட்டு அரைக்கும் போது,
அதுவும் இதில் போட்டு தானா? இல்லை இதில் போட்டு வதக்கணுமா?
வதக்கும் போது வந்து தேங்காய் மட்டும் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா தேங்காயும் சேர்த்து வதக்கிடலாம்.
எவ்வளோ தேங்காய்?
ஒரு 1/4 கப் அளவு தேங்காய்,
ஓகே, அதாவது ஒரு அரை முடி.
அரை மூடி. இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு கொஞ்சமா முந்திரியும் சேர்த்து நம்ம அரைக்க வேண்டியதான்.
ஓகே, முந்திரியை வந்து டைரெக்டாக அரைக்கிறதுல போட்டுக்கலாம், பூண்டெல்லாம் கிடையாது, வெறும்.
அரைக்கும் போது போட்டுக்கலாம். பூண்டெல்லாம் அரைக்க வேண்டாம், முந்திரியும் இந்த இதை மட்டும் சேர்த்தா போதும்.
ஓகே, ஸோ எண்ணெய் விட்டு எண்ணெயில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெந்தயம் அதோட சேர்த்து வெங்காயம், அப்புறமா வேர்க்கடலை, தக்காளி, இப்போ ஃபைனலி நம்ம வந்து தேங்காய் துருவல் போட்டிருக்கிறோம்.
வெங்காயம்
இதை நல்லா வதக்கிட்டு ஆற விட்டு அரைக்க போகிறோம். அண்ட் இன்னொரு பக்கம் தவால எண்ணெய் கிண்ணெய் எதுவுமே விடாமல் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, கசகசா, அப்புறம் பிரியாணி இலை. இதை வந்து நம்ம ஃபர்ஸ்டே வறுத்து எடுத்துட்டோம். இது நல்லா ஆறிடுச்சு. இதையும் பவுடராக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அண்ட் அதை விழுத அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஸோ அரைச்சி நாங்கள் கொண்டு வந்துடுறோம். Welcome back to இந்தியாவின் நம்பர் 1 டீலர் Vasanth and கோ வழங்கும் Kitchen Killadigal Gramathu Samayal co sponsored by Darling Masala அம்மாவின் கைமணம் மாரா சுவை நிகழ்ச்சியில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா செட்டிநாடு கெட்டி குழம்பு வந்து செய்ய போகிறோம்.
குழம்பு,
ஸோ அதுக்காக நம்ம பிரேக்குக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு வெறும் தவால நம்ம வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, சோம்பு, கசகசாவை போட்டு வறுத்து அதை வந்து பொடி பண்ணி வச்சிருக்கிறோம்.
மசாலா,
அண்ட் அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் விட்டு அதில் வெந்தயம், வெங்காயம், வேர்க்கடலை, தக்காளி, தேங்காய் துருவல், அப்புறமா இதெல்லாம் ஃபஸ்ட்டு வதக்கிட்டோம்.
தக்காளி, தேங்காய் துருவல், முந்திரி.
ஃபைனலாக அரைக்கும் போது முந்திரியை போட்டு அரைச்சி இதை வந்து விழுதாக எடுத்துருக்குறோம். ஸோ இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம் அடுத்து?
இப்போ வந்து நம்ம வானொலி சூடானதுக்கு அப்புறமா
ம்
பூண்டு வதக்க போகிறோம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு, நீங்கள் வந்து இது வரைக்கும் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, இந்த ஸ்டேஜில் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம் ம் ஓகே. ஸோ இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வதக்கிறதுக்கு வந்து நம்ம எந்த எண்ணெய் போட்டிருந்தாலும் பரவாயில்ல, பட் மெயினான அந்த குக்கிங் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. இதுலேருந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும்.
இப்போ வந்து பூண்டு யூஸ் பண்ணிக்கலாம். பூண்டை வந்து அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். இது வந்து நம்ம பூண்டு சேர்க்காமலும் செய்யலாம். உங்களுக்கு பூண்டு பிடிக்காது, கேஸ் ஃபார்ம் ஆகும் அப்படின்றீங்கன்னா பூண்டு சேர்க்காம கூட செய்யலாம். ஆனால் அந்த மாதிரி செய்யும்போதும் நீங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி அதில் வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறமா செஞ்சுக்கோங்க.
ஓகே. ஸோ இதில் எந்த பூண்டு வேணால் போடலாம்ல? மலை பூண்டு, நாட்டு பூண்டு, எது வேணால் போடலாம்.
மலை பூண்டு எதுனாலும் போடலாம்.
எந்த பூண்டு போட்டாலும் ஓகே. பெரிய பூண்டாலும் சின்ன பூண்டாலும். ஆனால் முழுசாக போடணுமா இல்லை தட்டி போடலாமா?
முழுசா போடணும். இல்லை முழுசாவே போட்டுருங்க. அது நம்ம குக் பண்ணும்போது வெந்துடும் தானா.
ஓகே, கட் பண்ணியோ இல்லை தட்டியோ அப்படிலாம் போட
இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நம்ம அப்படியே முழுசா போட்டுடலாம்.
ஓகே. ஸோ எவ்வளோ பூண்டு வேணாலும் போடலாம்ல, இல்லை எது அளவு இருக்கு?
பூண்டு வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டாலும் நல்லதாக இருக்கும். நம்ம எவ்வளோ பூண்டுனாலும் போட்டுக்கலாம்.
ஓகே. ஸோ அளவில்லை, உங்களுடைய கைப்பிடி அளவுலேருந்து எவ்வளோ வேணாலும் போடலாம் அப்படின்னு இருக்காங்க.
பாருங்க, இப்போ இது நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா பொரியும் போது கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். இது கூடவே சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம்.
ம்
இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிறோம்ல விழுது, அதை ஒன்றா சேர்த்துடலாம்.
ம்
பூண்டு வந்து நல்லா பொரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நீங்க சேருங்க. ரொம்ப அப்படியே பச்சையா இருக்கும் போதே சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் பொரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற விழுதையும் ஒன்றா சேர்த்துடலாம்.
ஓகே.
இந்த மாதிரி அரைச்சி வச்சிருக்கிற விழுது சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமா தண்ணி சேர்த்து சேர்த்துடலாம்.
ஸோ இதில் ஃபஸ்ட்டு எண்ணெயை விட்டு பூண்டு போட்டுட்டு கருவேப்பிலை, அப்புறம் வெங்காயம் தக்காளி போட்டு எப்படி வதக்குவோமோ அதுக்கு பதில் நம்ம ஆல்ரெடி வதக்கி அரைச்சி எடுக்கிற அந்த விழுதை இதில் சேர்க்கிறோம்.
சேர்த்தலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இதையும் சேர்த்துருவா.
ம்
இதில் கொஞ்சம் விழுது இருக்குல்ல, இதையும் ஒன்றா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இதில் நம்ம மசாலாலாம் சேர்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம எதுவும் சேர்க்கலை, இப்போ தான் கொஞ்சமாக
ம் அதே போல் உப்பு எதுவுமே போடலை இப்போ வரைக்கும்.
போடலை, இது வரைக்கும் எதுவுமே சேர்க்கல. கொஞ்சமாக மிளகாய் தூள், இது வந்து காஷ்மீரி மிளகாய் தூள், நல்லா கொஞ்சம் கலராகவும் இருக்கும். தேவையான அளவு உப்பு, இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள்,
பட் காரத்துக்கு இந்த மிளகாய் தூள் தான், வேற எதுவுமே இல்லை காரத்துக்கு.
மிளகாய் தூள் தான், வேறு எதுவும் இல்லை. அது காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் அதிகமாக செய்யும்போது 2 ஸ்பூனாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சிருக்கிறோம்ல மசாலா பொடி, அதையும் சேர்த்துடலாம்.
ம் கசகசா, சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை அதை ஃபஸ்ட்டே வெறும் தவால போட்டுட்டு நம்ம வந்து பொடி பண்ணோம்.
பிரியாணி இலை
ஸோ அதையும் வந்து இதில் போட்டாச்சு. இப்போ
சேர்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கலர் நல்லா மாற ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் ரெட் கலர்ல இருக்கும். நம்ம கலர் மிளகாய் தூள் சேர்த்தோம்ல, அதனால கலர் மாற ஆரம்பிச்சிருக்கும்.
ம்
இந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன உங்களுக்கு உப்பு உரப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா பார்த்துட்டு கொஞ்ச நேரம் இதை கொதிக்க வச்சிடணும். மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம், 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் கொதிக்க வச்சிடலாம்.
ஓகே, நம்ம வேணா இன்னும் கொஞ்சம்
தண்ணி சேர்த்துக்கலாமா?
அதான் இல்லை கெட்டி குழம்புனால கெட்டியாக தான் இருக்கணுமா?
கெட்டியாக தான் இருக்கணும். அதுதான் நீங்கள் சொல்ல வந்த உடனே நானும் சொல்கிறேன். இது கொஞ்சம் கெட்டி குழம்புனால கொஞ்சமாக கெட்டியாக இருக்கணும். கரெக்டாக இருக்கா?
குருமா ஃப்ளேவரும் இருக்கு.
குழம்பு ஃப்ளேவரும் இருக்கும்,
ஒரு விதமான ஒரு டேஸ்ட், அது எப்படி சொல்றதுன்னு தெரியல.
ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட். ஆக்சுவலாக இது வந்து தெறிக்கும், அதனால நீங்கள் மூடி வச்சு செய்கிறது தான் நல்லது உங்களுக்கு.
ஓகே.
பாருங்க, இப்போ எண்ணெய் நல்லா மிதந்து வந்திருக்கு. இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம்.
ஓகே.
கட்டி ஆயிடுச்சு பாருங்க. நீங்க தண்ணி சேர்த்தீங்கன்னா ரொம்ப கட்டியாகாம கொஞ்சம் தண்ணி ஆயிடும். அதனாலதான் நம்ம தண்ணி சேர்க்காமலே யூஸ் பண்ணியிருக்கோம்.
ம் ம் ஓகே.
இப்போ நம்ம இதை பிளேட் பண்ணிடலாம்.
ஆஃப் பண்ணியும் இப்படி தெறிக்குது.
ஆ, தெறிக்கும்.
ஸோ ஏன் கெட்டி குழம்புன்னு சொல்றாங்கன்னு இப்போ புரியுது. கெட்டியாவே இருக்குது. யூஸ்வலாக குழம்பு அப்படின்னும் போது அது ஒரு மாதிரி தண்ணியான ஒரு ஃபீலில் வந்து கொடுக்கணும்.
இது கொஞ்சம் கெட்டியா இருக்கும். இது அப்படியே நம்ம ரைஸோட போட்டு சாப்பிடும்போது நல்லா இருக்கும்.
ம்
ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி.
ஓகே, ஸோ சுட சுட நம்மளுடைய செட்டிநாடு கெட்டி குழம்பு ரெடியாக இருக்குது. ஸோ டேஸ்ட் பண்ணுறதுக்கு நானும் ரெடி. ஆனால் செம்ம சூடாக இருக்குது. ஸோ இது கொஞ்சம் லைட்டாக ஆறட்டும். அதுக்கு முன்னாடி எப்படி நம்ம செஞ்சோன்ற செய்முறை விளக்கத்தை சுருக்கமாக நம்மளோட நேயர்களுக்கு சொல்லிடுங்க.
வாணலி சூடானதும் கசகசா, சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்து பிரியாணி இலையும் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கு அப்புறமா ஒரு பாத்திரத்துல ஆற வச்சிருங்க. இது ஆறட்டும், அப்படியே இருக்கட்டும். அதே வாணலியில கொஞ்சமா எண்ணெய் விட்டு வெந்தயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெந்தயம் வதங்கினதுக்கு அப்புறமா கூடவே கொஞ்சமா வேர்க்கடலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது லைட்டா சூடாகி வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட முந்திரி பருப்பையும் சேர்த்து நல்லா ஆற வச்சு அரைச்சிக்கோங்க. அரைச்ச விழுது அப்படியே இருக்கட்டும். இப்ப வாணலியில கொஞ்சமா எண்ணெய் விட்டு பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே கொஞ்சமா கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. பூண்டு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சு வச்சிருக்கிற தக்காளி விழுது அதோட ஒன்னா சேர்த்து நல்லா கலந்து விட்டு மிளகாய் தூள், மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதிக்க வச்சிருங்க. இது நல்லா கொதிச்சு பூண்டு வெந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமா கொத்தமல்லி இலை தூவி இறக்குனீங்கன்னா நம்ம சுவையான செட்டிநாடு ஸ்டைல் கெட்டி குழம்பு தயார்.